இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஆனா இந்த அக்டோபர் மாதம் மகர ராசி மற்றும் மகர ராசியுடைய நட்சத்திரங்களான உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல நவ கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கிறத டீடைலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி வக்ரம், மூன்றாம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல குரு பகவான், ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான், மேலும் ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், கேது பகவானுடைய சஞ்சாரம். இதுல புதன் பகவான் ஆட்சியோடு இருப்பாரு. மேலும் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்துல பதியும். ஃபைனலா சுக்கிர பகவான் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சியோட சஞ்சாரம் செய்வார். மேலும் இந்த அக்டோபர் மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் டிரான்சிட் பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா பத்தாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கிரனோட கன்ஜெக்ஷன் ஆயிடுவார். அதனை தொடர்ந்து பதிமூன்றாம் தேதி சுக்கிர பகவான் நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினேழாம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சம் ஆயிடுவார். சோ இதை நம்ம கொஞ்சம் மைனூட்டா பார்க்கணும். அடுத்ததான் இருபதாம் தேதி செவ்வாய் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. ஆகவே இரண்டு முக்கியமான கிரகங்கள் இந்த மாதத்துல நீச்சத்துல சஞ்சாரம் செய்வாங்க. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியனும் செவ்வாயும் நீச்சம். ஃபைனலா மாதத்தோட எண்டிங்ல இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் மீண்டும் ஒரு இடப்பெயர்ச்சி பண்ணுவாரு. அதாவது பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. அது மாதத்தோட எண்டிங்ல. மேலும் இந்த மாதத்துல ரொம்ப மைனூட்டா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா கரெக்டா எட்டாம் தேதியே குரு பகவான் வக்ரம் ஆயிடுவார். வருட கிரகத்திலே மிகவும் முக்கியமான கிரகம் குரு பகவான். அவர் கரெக்டா எட்டாம் தேதி வக்ரம் ஆகிறாரு. சோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. பெரிய அளவுல தடை தாமதம் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதி ஆட்சியோட இருக்கிறதுனால சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாமே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க எதிர்பார்க்கலாம். இன்னும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா முதல் பதிமூன்று நாட்கள்ல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு பார்த்தோம்னாக்கா அந்த தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உத்தியோக மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு ஃபேவரா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். சோ அது நமக்கு ஒரு ஃபேவரான பலனை பெற்றுக் கொடுக்கும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா நீங்க தொழில் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சற்று நிதானமா செயல்படுறது நல்லது. ஏன்னா அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் சிந்தனை கொஞ்சம் அதிவேகமா செயல்படும். தொழில் உத்தியோகம் சார்ந்து கொஞ்சம் அதிவேகமா செயல்படணும். ஏதாச்சும் நம்ம புதுசா பண்ணணும், இதுலயாச்சும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி பெரிய அளவுல ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிந்தனை அதிகமா வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இதை நீங்க கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஆல்ரெடி இருக்கிற விஷயத்த இன்னும் கொஞ்சம் பெட்டரா உங்களுடைய சர்வீஸை ப்ரொவைட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. மேலும் புதுசா ஏதாச்சும் நீங்க முயற்சி பண்றீங்கன்னா, குறிப்பா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முயற்சி பண்றீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்மாலா இருக்கணும். சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து பெரிய அளவுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதாவது உலக புலவர் அப்படின்னு போற்றக்கூடிய வள்ளுவ பெருமான் ஒரு அழகான திருக்குறள் சொல்லியிருக்காரு. குன்றேறி யானை போர் கன்றற்றால் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை. அதாவது தாங்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை வச்சு எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடியவர்கள் ஒரு பெரிய மலை மேல ரொம்ப பாதுகாப்பா ஏறி நின்னு யானைகளுடைய சண்டைகளை வேடிக்கை பார்க்கறது போன்றான். ஆகவே இந்த தொழில் தொடங்கக்கூடியவர்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா உங்ககிட்ட இருக்கிற விஷயத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றது நல்லது. கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் இருக்கக்கூடாது. மேலும் உங்களுடைய சேஃப்டி ஜோனை விட்டு வெளியில போகாம ஒரு லிமிட்டோடையே இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்ததாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளவோ பரவாயில்ல. மேலும் ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, அது மட்டும் கொஞ்சம் குற்றமா இருக்கு. மற்றபடி பெரிய அளவுல மைனஸ் எதுவும் இல்லை. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுலையும் பொருளாதார ரீதியா பெருசா சேமிப்பு இல்லைனாலும் அந்த பொருளாதார சூழ்நிலையை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பண தேவையை ஓரளவுக்கு நீங்க மேனேஜ் பண்ணிடலாம். மேலும் ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற காலகட்டம் வரைக்கும் பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ற விதத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மேலும் கடன் வாங்குறதை அவாய்ட் பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேக்சிமம் இந்த கடன் வாங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேலும் கடன் கொடுக்கறதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல ஆல்ரெடி கடன் சுமை அதிகமா இருக்குனாக்கா அதை இப்போ கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். சோ அதெல்லாம் நமக்கு ஃபேவரா இருக்கு. சோ பொருளாதார சூழ்நிலையை பொறுத்த அளவுல ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதை நம்ம மேனேஜ் பண்ற விதத்துல நமக்கு இன்னும் பாசிட்டிவா நம்ம மாத்திக்க முடியும். ஆகவே தேவையில்லாத விரை செலவுலாம் கொஞ்சம் கண்ட்ரோல்டா வச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தை சேமிக்கணும்னு அவசியம் இல்லை. அதை கரெக்டா மேனேஜ் பண்ணி இந்த கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை மட்டும் அவாய்ட் பண்ற அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலையை கொஞ்சம் தக்க வச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்ததா குடும்ப சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவா இரண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டத்துல ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய கமிட்மெண்ட், ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ள அதிகமா வாக்குவாதம், அப்படின்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஆளுக்கு ஒரு திசையில பிரிஞ்சிருக்கிறது, குடும்பமே ஏதோ செதறி கிடக்கிற மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஒரு திசையில பிரிஞ்சிருக்கிற ஒரு சூழ்நிலை. ஸோ இதெல்லாமே இந்த பாத சனி காலகட்டத்துல இயல்பா ஏற்படும். ஆனா இப்ப சனி பகவான் வக்ரம் ஆகுறதுனால இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த ஃபேமிலி ரிலேட்டடான அதிகப்படியான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இப்போ ஓவராலா ஃபுல்ஃபில் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்கள்லாம் நீங்க கம்ப்ளீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. மேலும் இந்த குடும்பத்துல இருக்கிற முக்கியமான தேவைகள் இது எல்லாத்தையுமே சிறப்பான முறையில நிறைவேற்றி வைப்பீங்க. ஆகவே ஃபேமிலி ரிலேட்டடா மழை போல இருந்த கவலையெல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் குறையும். ஸோ அது நமக்கு ஒரு பாசிட்டிவான சைடா இருக்கு. மேலும் இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த குடுத்தல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேச்சு வார்த்தைகளை சற்று நிதானமா செயல்படுறது நல்லது. ஏன்னா சனி பகவான் வக்ரமாகிற காலகட்டங்கள்ல சற்று அந்த பேச்சு வார்த்தைகளை நிதானமற்று அவசரப்பட்டு எதையாச்சும் பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே அமைதியா மௌனம் காக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி வரைக்கும் இந்த ஏழரை சனி பாத சனி முடிகிற வரைக்குமே நம்ம அந்த பேச்சு வார்த்தைகள்ல சற்று நிதானம் காக்கிறது, பொறுமை காக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற காலகட்டங்கள்ல அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு எதுலயாச்சும் மாட்டிப்பாங்க. சம்பந்தமே இல்லாத விஷயத்துல வாயை விட்டு மாட்டிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களை சுத்தி நடக்கிற நிகழ்வுகளை ஜஸ்ட் பார்த்துட்டு அதை விமர்சனம் பண்ணாமலும் அதுக்கு ஏதாச்சும் நீங்க ஒப்பீனியன் சொல்லாமலும் நீங்க மாட்டு போயிட்டே இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மற்றவர்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாருக்காச்சும் அட்வைஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கே ரிப்பீட் ஆகுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இதை நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படுத்துறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்ததா திருமண முயற்சி இந்த மாதத்துல நமக்கு ஃபேவரா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்தளவுல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு எவ்வளவோ ஃபேவரா இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பிளஸ் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்தாலுமே அது பெரிய அளவுல நமக்கு மைனஸ் பண்ணல. அதனால திருமண முயற்சிகளை இந்த மாதத்துல தாராளமா செயல்படுத்தலாம். குறிப்பா பார்த்தோம்னாக்கா முதல் பதினேழு நாட்களுக்குள்ள நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த மாதத்துல திருமண முயற்சிகள்ல நல்ல செய்திகள்லாம் கைகூடி வரும். அதுலயும் வந்து குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வக்ரம் ஆகுறாரு. ஆகவே இந்த தேவையில்லாத விரய செலவுகள், அதிகப்படியான விரய செலவுகள் இதெல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். எனவே இந்த திருமண முயற்சிகள்ல கவனம் செலுத்துறதுக்கு ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறதுலாம் அந்த மாதத்துல கிடைக்கும். ஆகவே பதினேழாம் தேதி வரைக்கும் நமக்கு ஃபேவரா இருக்கு. பதினேழாம் தேதிக்கு மேல உடைய முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றங்களையும் சற்று தள்ளி வைக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அதுலயும் கரெக்டா இருபதாம் தேதிக்கு மேல இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சம் ஆயிடுவாரு. ஸோ அது நமக்கு ஒரு மைனஸா இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்திக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பா இருபதாம் தேதிக்குள்ள நீங்க முக்கியமான மாற்றங்களை செஞ்சுக்கோங்க. பதினேழாம் தேதிக்குள்ள நல்ல பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். அப்படியே மிஞ்சி போனாக்கா இருபதாம் தேதிக்குள்ள முக்கியமான முடிவுகள்லாம் பிளானிங் எல்லாம் வச்சுக்கோங்க. இருபதாம் தேதிக்கு மேல முக்கியமான முடிவுகளையும் மாற்றங்களையும் இது செய்ய வேணாம். குறிப்பா அந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில. அடுத்த திருமண வாழ்க்கை சார்ந்த வகையில முதல் இருபது நாள் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஆனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா இருபதாம் தேதியில இருந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் ஆயிடுவாரு. ஆகவே அந்த டைம் பீரியட்ல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் கவனம் செலுத்துறது நல்லது. வாழ்க்கை துணை மேல அதிகமான கோபங்கள் வந்துட்டு போகலாம். ஆகவே இந்த கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாம கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஆகவே இருபதாம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களையும் சரி, இந்த திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களையும் சரி, சற்று பொறுமையோட சகிப்புத்தன்மையோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்ததா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா ஐந்தாம் இடத்துல குரு விரையாதிபதி நமக்கு ஐந்தாம் இடத்துல. ஆகவே இந்த மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை முதல் இருபது நாட்களுக்குள்ள நீ எதிர்பார்க்கலாம். மேலும் கரெக்டா எட்டாம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆயிடுவாரு. அது கொஞ்சம் மைனஸா இருக்கு, பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஐந்தாம் இடத்துல விரையாதிபதி வக்ரம் ஆகிறது ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரான பலன்களை செய்யும். ஆகவே எட்டாம் தேதிக்கு மேல அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருந்து வந்த மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள்லாம் குறையும். ஆகவே எட்டாம் தேதிக்கு மேல இந்த குழந்தை பாக்கியத்துல நேச்சுரலா ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த குழந்தை பாக்கியத்துல தடைப்படுது, தாமதப்படுதுன்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். பொதுவா விரையாதிபதி மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சில தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை கொண்டு வந்து கொடுப்பாரு. ஆனா மீண்டும் இந்த குரு பெயர்ச்சியுடைய எண்டிங்ல நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸ்டார்டிங் அப்படி இப்படி வருத்தமா போனாலுமே இந்த குரு பெயர்ச்சி மீண்டும் குரு பெயர்ச்சி ஆகிற காலகட்டங்கள்ல நிச்சயமா ஒரு நல்ல பலன்களை செஞ்சுட்டு தான் குரு பகவான் டிரான்சிட் ஆவாரு. ஏன்னா வந்துட்டு பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குரு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஆகவே மீண்டும் ஐந்தாம் இடத்துக்கு வரதுக்கு பனிரெண்டு வருஷம் ஆகும். எனவே அந்த இறுதி கட்டத்துல நமக்கு நல்ல பலன்களை வாரி கொடுத்துட்டு போவாரு குரு பகவான். ஆகவே அதை நம்ம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பொறுமையோட செயல்படணும், வருத்தப்படக்கூடாது எதுக்கும். ஸோ அதை நீங்க மைண்ட்ல எப்போதுமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த மாதத்துல எட்டாம் தேதிக்கு மேல பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வந்த மன வருத்தங்கள், கவலைகள், மேலும் விரய செலவுகள், பிள்ளைகளால ஏற்பட்ட விரய செலவுகள் இது எல்லாமே டோட்டலா குறையும். மேலும் பிள்ளைகள் உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா எட்டாம் தேதிக்கு மேல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அட் சேம் டைம் குரு வக்ரம் ஆகிறது இயற்கையா பார்த்தோம்னா அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது அஞ்சாம் இடத்துல. ஆகவே பழைய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது எட்டாம் தேதிக்கு மேல கிடைச்சிரும். பிள்ளைகள் சார்ந்த வகையில பழைய விஷயங்களுக்கு நிவர்த்தி கிடைச்சிரும். புதுசா எதுவும் பிரச்சனைகள் கிரியேட் ஆகாம நீங்க பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா எட்டாம் தேதிக்கு மேல குரு வக்ரம் அப்படிங்கிறதுனால பிள்ளைகளோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டு நீங்களாம். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவர்கள் மேல கோவப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதெல்லாம் நீங்க கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் பிள்ளைகளுடைய சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் இந்த முதல் எட்டு நாட்களுக்குள்ள ஏதாச்சும் நீங்க முடிவுகள் பண்றதுன்னா முதல் எட்டு நாட்களுக்குள்ள பண்ணிக்கிறது நல்லது. எட்டாம் தேதிக்கு மேல சற்று நிதானத்தோட பொறுமையோட முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, முக்கியமான மாற்றங்களை பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். என்னை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி ஐந்தாம் இடத்துல வக்ரமாகிறதுனால அதிகமாக இருந்து வந்து விரைய செலவுகள் குறையும். மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் இந்த மாதத்துல இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை நீங்க விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. எட்டாம் தேதிக்கு மேல இந்த பூர்வீக சொத்து விற்றல் வாங்கல் விஷயங்கள் சற்று தடை தாமதங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே எட்டாம் தேதிக்குள்ள உங்களுடைய முக்கியமான பிளானிங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்ததா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த மாதத்துடைய ஆரம்பத்துல ஒன்பதாம் இடத்துல புதன் ஆட்சி, சூரியன் அந்த இடத்துல புதனோட கன்ஜெக்ஷன்ல சஞ்சாரம் செய்வாரு. ஆகவே மாதத்தோட பிகினிங்கே வந்து புதனாதித்ய யோகத்தோட ஸ்டார்ட் ஆகுது. மாதத்தோட செகண்ட் ஹாஃப் கரெக்டா பதினேழாம் தேதிக்கு மேல சூரியன் நீச்சம் ஆயிடுவாரு. அது நமக்கு அஷ்டமாதிபதி நீச்சமாகிறது ஃபேவர் தான், அது பெரிய அளவுல மைனஸ் இல்ல. ஆகவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இந்த படிப்பு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அதிகமான ப்ரெஷர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். நாலா பக்கமும் உங்களை புஷ்அப் பண்ற மாதிரி ஃபீல் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே மன அமைதியோட எதையும் பெருசா நினைச்சு அலட்டிக்காம படிப்புல கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மற்றபடி படிப்பு சார்ந்த வகையில பெருசா தடையும் இல்ல, தாமதமும் இல்ல. கேதுவோட இணைஞ்சிருக்காரு. ஆகவே படிப்புல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாம கொஞ்சம் பற்று இல்லாம படிப்பை தொடர வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கலாம். பிடிக்காத ஒரு விஷயத்த செய்யணும் செய்யணும் அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லலாம். மேலும் ஒரு கட்டாயத்தின் பேர்ல படிச்சு நல்ல மார்க்குகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஆனா படிப்பு சார்ந்த வகையில பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஆனா கொஞ்சம் அந்த மனம் மட்டும் ஏத்துக்காது, மனம் மட்டும் ஏதோ குழப்பத்திலே இருக்கிற மாதிரி இருக்கும். இதை மட்டும் மாணவ மாணவிகள் கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணி படிக்கிற விஷயத்தை என்ஜாய் பண்ணி படிச்சாங்கன்னா இன்னும் பெட்டரான சூழ்நிலையில அனுபவிக்க முடியும். மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல குறிப்பா பதினேழாம் தேதிக்கு மேல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது. அவசரப்பட்டு முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது. படிப்புல தடை தாமதம் இல்லாம உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இந்த மாதத்துல இரண்டு முக்கியமான கிரகங்கள் நீச்சம், அஷ்டமாதிபதி நீச்சமாகிறாரு. அது ஒரு வகையில நமக்கு ஃபேவர் தான். ஆனா இந்த மாதத்துல குரு வக்ரம், சனி வக்ரம், மேலும் செவ்வாயும் இருபதாம் தேதிக்கு மேல நீச்சம். மேலும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியன், புதன், கேது இதெல்லாமே ஒன்பதாம் இடத்துல. எனவே இந்த காம்பினேஷன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளவு பரவாயில்ல, ஓரளவுக்கு நமக்கு நியூட்ரலைஸா போயிட்டு இருக்கு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல உடல் ஆரோக்கிய ரீதியா கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள கவனமா இருக்கணும். இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா அஷ்டமாதிபதி நீச்சமாகிறதுனால பழைய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு நமக்கு நிவர்த்தி கிடைச்சிரும். சோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. ஆனா புதுசா எதுவும் கிரியேட் ஆகாம ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பா பத்தாம் இடத்துல சூரியன் பதினேழாம் தேதிக்கு மேல நீச்சமாகிறதுனால இந்த கால் மூட்டு பகுதியில சற்று கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்ததாக ஆறாம் இடத்துல செவ்வாய், மேலும் இருபதாம் தேதிக்கு மேல ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் வருவாரு. அவை மாதத்தோட ஆரம்பத்துல இடுப்பு முதுகெலும்பு பகுதிகளில் சற்று கவனமா இருக்கணும். அந்த பகுதிகளில் ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்களாம். மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருபதாம் தேதிக்கு மேல இந்த சிறுநீரகம் சம்பந்தமான விஷயங்கள், மேலும் ஜீரண உறுப்பு சம்பந்தமான விஷயங்கள், குறிப்பா அந்த வயிறு சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாம் கவனமா செயல்படுறது நல்லது. அதே போல பெண்கள் இந்த கருப்பை சம்பந்தமான விஷயங்களை சற்று கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் சனி இரண்டாம் இடத்துல செவ்வாய் பார்வை இருபதாம் தேதிக்கு மேல நம்முடைய ராசி மேல பதியும். மேலும் மாதத்தோட ஸ்டார்டிங்லயும் நம்முடைய ராசி மேல பதியும். அப்படிங்கிறதுனால இந்த தலை, முகம், மேலும் இந்த கண்ணு, காது, மூக்கு, வாய், தொண்டை இந்த பகுதிகள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஒன்பதாம் இடத்துல அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, மேலும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலேயே, கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல, குருவும் வக்ரம். சோ இந்த காம்பினேஷன் எல்லாம் ஒன்பதாம் இடத்துல போய் அட்டாச்மெண்ட் ஆகுறதுனால இந்த தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். தந்தையாரோட ஏதாச்சும் வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கலாம், அப்படி இல்லைன்னா தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். சோ இதுல நீங்க கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது. மேக்சிமம் தந்தையாரோட ஏதாச்சும் வாக்குவாதம் ஏற்படுதுன்னா நீங்க ரொம்ப சைலண்டா அந்த இடத்துல நழுவுறது நல்லது. சோ இதுல இதை மட்டும் கொஞ்சம் மைண்ட்ல அதிகமா பிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல, மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நீச்சம். அதனால இந்த தாயார் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயாரோட கருத்து வேறுபாடு இல்லாம தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனத்தோட இந்த மாதத்துல செயல்பட்டாக்கா நல்ல பலன்களை நிச்சயமா அனுபவிக்க முடியும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல தாய் தந்தையார் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். சோ இது ரெண்டையும் நீங்க கொஞ்சம் பராமரிக்கிறது நல்ல பலன்களை நிச்சயமா ஏற்படுத்தும். ஓவரால் அந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவுல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு எல்லா வகையிலும் ஃபேவரா வருது. பெருசா எதுலயுமே மைனஸ் இல்ல. செகண்ட் ஹாஃப்ல முக்கியமான கிரகங்கள்லாம் நீச்சமாகுது. அது சூரியன் நீச்சமாகிறது பெருசா நமக்கு மைனஸ் இல்ல. ஆனா செவ்வாயெல்லாம் நீச்சமாகிறது கொஞ்சம் குற்றம். ஆகவே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இந்த மாதத்துல கொஞ்சம் அதீதமான கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். மேலும் இந்த மாதத்துல தாய் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் வச்சுக்கணும். மருத்துவ செலவு அதிகமா இருக்குனாக்கா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். மருத்துவ செலவு அதிகமா இருக்குனாக்கா அதை நினைச்சு பெருசா நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மருத்துவ செலவுகளை கரெக்டா நீங்க மேற்கொள்ளும் போது நிச்சயமா உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.